Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை வேளையிலே அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையிலே நம்மோடு கூட பேசுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழ்நிலையை மாற்றுவதற்காக வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் சகலத்தையும் உங்களுக்காக செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் தீமைக்கல்ல நன்மைக்கு ஏதுவான நினைவுகளேன்னு சொல்லி கர்த்தர் வேதத்திலே சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய முடிவு இன்றைக்கு எப்படி இருந்தாலும் கர்த்தருடைய முடிவு வீண் போகாது. ஆமென். நாம் அந்த முடிவு மேலே நம்பிக்கை வைக்கணும். நமக்காக தேவன் ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறார். அதுதான் நம்பிக்கை. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய சகலவித ஆசீர்வாதங்களுக்கு தேவன் ஒரு நல்ல முடிவை, மாற்றத்தை வைத்திருக்கிறார் என்பதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஆண்டவர் மேல வைக்கணும். கர்த்தர் நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவை கொடுப்பார். இந்த நாளிலே பாருங்கள், பலவிதமான முடிவுகள் நமக்குள்ளிருந்து வரும். தவறான முடிவுகள் பிசாசினால் வரும். மாம்ச பாரம், பலவீனம், போராட்டம், குழப்பம், சந்தேகம், இதுல சில தவறான முடிவுகள் வரும், சில வேதனையான முடிவுகள் வரும். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி நம்பிக்கை வைக்கும் பொழுது முடிவு ஆசீர்வாதமாயிருக்கும். நம்முடைய நம்பிக்கையை கர்த்தருடைய வார்த்தையின் மேலே வைப்போம். தேவனாகிய கர்த்தர் தமது வார்த்தையின் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொருவரையுமே அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆபிரகாம் என்ற மனுஷன் தேவனுடைய வார்த்தையில நம்பிக்கை வைத்து விசுவாசத்தில் வல்லவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. கடைசியில் அவன் நம்பிக்கை வீண் போகல, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறினது. பிரியமானவர்களே, அதோடு கூட ஜெபத்திலே நம்பிக்கையாயிருங்கள். உங்களுடைய முடிவெல்லாம் ஜெபத்திலே கர்த்தர் கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். தேவனுடைய முடிவு நிச்சயமாக நமக்கு ஒரு விடுதலை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பாருங்கள், நடுராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி ஆராதித்து பாடுகிறார்கள். வேதனை மத்தியில அவர்களுக்கு என்ன முடிவாகும் என்று ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் எங்களை விடுவிப்பார் என்ற நம்பிக்கையில ஜெபித்து நடுராத்திரியில் ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவாகிய விடுதலை கொடுத்து வெளியே கொண்டு வந்து அவர்கள் நிமித்தம் அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை பேரையும் ரட்சித்தார். சிறைச்சாலையுடைய தலைவனை ரட்சித்தார். அல்லேலூயா. நீங்கள் இன்றைக்கும் கர்த்தரினுடைய முடிவுக்காக, விடுதலைக்காக, சுகத்துக்காக, பலத்துக்காக ஆராதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அதோடு கூட பாருங்கள், கர்த்தர் மேல நீங்க முழு நம்பிக்கை வைங்க. எல்லா சூழ்நிலையிலும் இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் பேர்ல நம்பிக்கையா இருங்க. இப்பொழுது ஜெபிக்க போறோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில என்ன காரியத்துக்கு ஆண்டவர் நல்ல முடிவை கொடுக்கணும், ஒரு விடுதலை கொடுக்கணும். உலகமோ மற்றவர்களோ சொல்லுகிற முடிவல்ல, தேவனுடைய முடிவு நல்ல முடிவாய், சாட்சியான முடிவாய், ஆசீர்வாதமான முடிவாய், சம்பூர்ணமான முடிவாய் கர்த்தர் கொண்டு வரணும்னு சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த காலைவேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாகவே முடிவுண்டுன்னு சொல்லி தைரியப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி அப்பா. சோர்ந்து போயிருக்கிற, பலவீனமாயிருக்கிற, எதெல்லாம் ஆண்டவரே வாழ்க்கையை பாதித்திருக்கிற, இழந்து போக பண்ணியிருக்கிற, கண்ணீர் வடிக்க வைத்திருக்கிற, வியாதியில ஆண்டவரே ஒரு போராட்டத்தையும் மரண பயத்தையும் கொண்டு வந்திருக்கிற அத்தனை சூழ்நிலையிலிருந்தும் பிசாசு கொண்டு வந்திருக்கிற முடிவுகளை எல்லாம் ஆண்டவரே மாற்றி போடும்படி ஜெபிக்கிற. மாம்சத்தில் இதுவரைக்கும் என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ அதையெல்லாம் எடுத்து போட்டு தேவ நன்மையான முடிவை ஆண்டவரே, விடுதலையான முடிவை, ஆசீர்வாதமான முடிவை, சம்பூர்ணமான முடிவை கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவில எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொண்டு வந்து முடிந்தது என்று சொல்லி ஜெயம் எடுத்தீரே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வல்லமையான தேவனுடைய முடிவு ஒவ்வொருடைய வாழ்க்கை இந்த காலை வேளையில நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். இவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற, நினைத்திருக்கிற, காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக, கை பிரயாசத்துக்காக, ஆவிக்குரிய ஊழியங்களுக்காக, என்னென்ன காரியங்கள், பண தேவைக்காக, எதெல்லாம் அவர்கள் ஆண்டவரே ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும்னு சொல்லி, ஆண்டவரே கோர்ட்டு கேஸில் நல்ல முடிவு கிடைக்கணும்னு சொல்லி காத்திருக்கிறவர்கள் உன் பேரில் முழு நம்பிக்கை வைத்து ஜெபிக்க ஒப்பு கொடுக்க உதவி செய்வீராக. பாவத்திலிருந்து விடுதலையாக்கும், வியாதியிலிருந்து சுகமாக்கும், நல்ல முடிவோடு கூட வாழ, ஆசீர்வாதமாய் வாழ ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் அப்படி செய்வதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாய் கர்த்தருடைய முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.